I'm sorry. எல்லாம் என்னாலதான்.
தம்பி கண் கலங்காதீங்க, கேள்வி கேட்டாவீங்க அடிப்பாங்கன்னு இன்னைக்கு தான் தெரியும்.
இந்த வழி போக்கூடாது தம்பி, வழியில கொடிக்காத்த கூப்பிடுறது தெரிஞ்சா தம்பி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி, மஞ்சள்ல பத்து போட்டா சரியாயிடும்.
எல்லாரும் எனக்காக தான் வலிக்கலன்னு சொல்றீங்கன்னு தெரியுது. கூட்டத்துல ஒரு அம்மா சொல்றதை கேட்டேன்.
எங்க பையன் தான் எங்க பையன் தான் இறந்துட்டான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
பிரசவ வலி மாதிரிதான் தமிழ்நாடு.